வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எண்ணூரில் கடினமான சிஏ படிப்பில் சாதிக்க விரும்பும் அரசு பள்ளி மீனவ மாணவிக்கு அதிமுகவினர் நிதியுதவி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் எண்ணூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மீனவ மாணவி ஸ்ரீ வள்ளி பிளஸ் டூ தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவரின் தந்தை புகழேந்தி மீனவராகவும் தாயார் வாணி பெட்ரோல் பங்கில் பணியாளராக பணி செய்து கொண்டிருக்கும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். கடினமான செயல்களில் ஈடுபட்டு சாதிக்கும் ஆர்வம் கொண்ட ஸ்ரீ வள்ளி பள்ளியில் பால் பேட்மிண்டன் விளையாட்டில் பள்ளி சார்பாக கலந்து கொண்டு மாவட்டம் மற்றும் மாநில அளவில் பல்வேறு வெற்றிகளை குவித்துள்ளார். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நிலையிலும் படிப்பிலும் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைக்க பள்ளி தலைமை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியை, விளையாட்டு பயிற்சி ஆசிரியர் உதவி செய்ததாக தெரிவித்துள்ளார். பிளஸ் டூவில் அதிக மதிப்பெண் பெற்றதைத் தொடர்ந்து கடினமான படிப்பாக உலக அளவில் விளங்கக்கூடிய சிஏ படிப்பில் சாதித்த மீனவ சமுதாய பெண்ணாக தான் உயர் பட்டம் பெற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இவர் படிக்க விரும்பும் படிப்பிற்கான செலவுகளை செய்வதற்கு குடும்ப சூழ்நிலை ஒத்துவராத காரணத்தால் தவிப்பில் உள்ளதை அறிந்து கொண்ட திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக பொருளாளர் இரா சச்சிதானந்தம் அதிமுக சார்பாக பெண்ணின் உயர் படிப்புக்கு முடிந்த அளவு கை கொடுக்கும் விதமாக இன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நெட்டுக்குப்பத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளியின் வீட்டிற்கு நேரில் சென்று மாவட்ட மீனவரணி துணை செயலாளர் ஜெய் கருணானந்தா, பகுதி மீனவரணி செயலாளர் ஆர் தேசமுத்து, பகுதி மீனவரணி துணைத் தலைவர் எம் மணி, வட்டக்கழக செயலாளர் மா ரா சுகுமாரன், வட்டக்கழக தலைவர் கேபிள் டிவி குமார் மற்றும் தனுஷ், விஜயகுமார், குப்புசாமி, சிவக்குமார், யுவராஜா, குமரேசன், நரேந்திரன், அஸ்வின் குமார் உள்ளிட்ட அதிமுகவினருடன் நேரில் சென்று ஸ்ரீவள்ளியின் படிப்பிற்கு உதவி செய்ய யாரும் இல்லை என கவலையடைய வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம், எங்கள் கட்சியான அதிமுக உங்கள் படிப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தரும் என உறுதி கூறி ஸ்ரீவள்ளிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி நிதியுதவி அளித்தார். நிதியுதவியை பெற்றுக்கொண்ட ஸ்ரீவள்ளி தனது துயர் துடைக்கும் விதமாக அதிமுகவினர் செய்த உதவிக்கு தாய் தந்தையுடன் நன்றி தெரிவித்தார்.
உங்களுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி அந்த எண்ணமே வேண்டாம். நாங்கள்லாம் இருக்கோம். உங்களுக்கு முழு அளவில் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். படிப்பை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் பேசுங்க, எங்களால் முடிஞ்சு கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம். சரியா? அப்படியே இல்லைன்னா நாங்கள் எங்கள் கட்சியில் கொண்டு போயிட்டு அவர் மூலியமா என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறோம். ஆ, நீங்கள் எதை பற்றி கவலைப்பட, நல்லா படி. அதே மாதிரி அதே மாதிரி பெஸ்ட்டு நல்லா கொடுக்கணும். சரியா? நம்ம ஊர் பேரை காப்பாற்றணும். அதை நல்லபடியாக பண்ணி கொடு. ஆ, ஓகேவா? சரி, நல்லா பார்த்துங்க. நீ கூட இந்த அம்மாலாம் கஷ்டப்படுறாங்க. நீ தான் வந்து குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வரணும். அதை மட்டும் மைண்ட்.